கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி ஐந்து. மனிதனுக்கு செம்மையாய் தோன்றும் வழிகள் உண்டு, அது முடிவு மரண வழிகளிலே கொண்டு போய்விடும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஊழியக்காரருக்கு வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய தகப்பன், அந்த பிள்ளையின் தகப்பன், வாலிபனுடைய தகப்பன் ஃபோன் பண்ணுகிறார் ஊழியக்காரருக்கு. ஐயா, என்னுடைய மகன் ஆண்டு வேகமாக பைக்கை ஓட்டி கொண்டு போயிட்டு மோதி இறந்து விட்டான் ஐயா, என்னையா செய்யறது, அவன் இப்பொழுது பரலோகத்தில் இருப்பான் ஐயான்னு கேட்டாங்க. அவன் நிச்சயமா பரலோகத்தில் இருக்க மாட்டான். ஏனையா சொல்றீங்க? இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு ரட்சிப்பு என்கின்ற அனுபவம் பெற்று சபைக்கு போய் அவன் ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவருடைய வழியிலே நடந்திருந்தால் அவன் பரலோக ராஜ்யத்திலே மோட்சத்திலே இருப்பான் ஐயா அப்படின்னு சொன்னார். அவன் குடித்து வெறித்து கும்மாளம் போட்டு பல விபச்சாரமும் வேசித்தனமும் பண்ணி சொன்ன பேச்சை கேட்காம போயிட்டான் ஐயா, இப்பொழுது நான் என்னையா செய்யறது அப்படின்னு கேட்டார். அப்பொழுது ஊழியக்காரர் சொன்னார், ஐயா போனது போயிடுச்சு, அவன் நரகத்தில் தான் இருப்பான். ஆனால் நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க? உங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க. நீங்களும் உங்கள் மனைவி பிள்ளைகளும் கர்த்தரை சந்திக்க ஆயத்தப்படுங்க. பரலோக ராஜ்யம் செல்வதற்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். நீங்கள் எல்லாரும் குடும்பமாய் கர்த்தரை சந்திப்பதற்கு ஆயத்தப்படுத்துங்க ஐயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே சிம்சோன் சிங்கத்தின் உடலை பார்ப்பதற்கு அவன் வழி விலகி போனான். வழி விலகி போனான். ஒரு பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பண்ணவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நசரே விரதம் பண்ணப்பட்டவன், செத்த பிரேதத்தை தொடக்கூடாது. அடுத்த வசனத்திலே பார்க்கும்போது அந்த சிங்கத்தின் அந்த அங்கே அந்த உடலிலே, சிங்கத்தின் உடலிலே ஒரு தேன்கூடு இருக்கிறது. அதே போலதான் இன்றைக்கு உலகம் விபச்சாரமும் வேசித்தனமும் நிறைந்த உலகமாய் இருக்கிறது. அவன் ஒரு வேசியை கண்டு போனான். அதன் பிறகு தெலீலாள் மடியிலே போய் படுத்தான். அவனுடைய வாழ்க்கை மரண வழிகளிலே கொண்டு போய் விட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலே ஒரு வாலிபனும் ஒரு ஐஸ்வர்யவானும் இருந்தான். சங்கீதம் பதினாறு பத்துல எட்டுலேருந்து பத்து வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, என் ஆத்துமாவை தேவனே நீர் பாதாளத்தில் விடீர் என்று சொல்லுகிறான். கர்த்தரை முன்பாக வைக்கிற பிள்ளைகளுடைய ஆத்துமாவை என் தேவன் ஒரு நாளும் பாதாளத்துக்கு அனுப்ப மாட்டார். ஆனால் அந்த ஐஸ்வர்யவான் குடித்து வெறித்து இருந்ததினாலே அந்த லாசரு ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆயத்தமாக இருந்ததினாலே இருவரும் ஒரே நாளிலே மரித்தார்கள். லாசரு ஆபிரகாம் மடியிலே பரலோகத்திலே மோட்சத்திலே போய் இருக்கிறான். ஆனால் ஐஸ்வர்யவானோ இந்த பாதாளத்திலே நெருப்பிலே நான் வேதனைப்படுகிறேனே என்று சொல்லி கூப்பிடுகிறான். ஆண்டவரே, ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு லாசருவை அனுப்பு. இல்லப்பா, இங்கிருந்து அங்கேயும் வர முடியாது, அங்கேருந்து இங்கேயும் போக முடியாது. ஆண்டவரே, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே. என்னப்பா? என் கூட பிறந்தவங்க ஐந்து பேர் மேலே இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க, அவங்களும் இந்த வேதனை உள்ள இடத்துக்கு வந்துவிடக்கூடாது ஆண்டவரே என்று அவன் ஜெபம் பண்ணுகிறான். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே தினந்தோறும் ஜெபித்து, தினந்தோறும் வேதத்தை வாசித்து, நெருங்கி நிற்கிற பாரத்தையும் பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடுங்க. இயேசுவை நோக்கி ஓடுங்க. உங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிற்றின்பத்துக்கும் பாவத்துக்கும் உங்களுடைய ஆலயமாகிய சரீரத்தை கேடான இச்சைகளுக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு வானத்தை பூமி உலகத்தையும் படைத்த இரட்சகருக்கு ஈசாக்கு பதினாலு வயசிலே தன்னை அர்ப்பணித்தது போல, பலிபீடத்திலே அர்ப்பணித்தது போல உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதி. இந்த உலகம் நிரந்தர நிரந்தரம் அல்ல ஆண்டவரே. இந்த பூமியின் கூடாரத்தை விட்டு நாங்கள் ஒரு நாள் உம்மை சந்திக்க வருவோம். அதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும், எங்களை தகுதிப்படுத்தும், ஒவ்வொரு குடும்பத்தையும் தகுதிப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். நெருங்கி நிற்கிற பாரத்தையும் பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் ஓடுவதற்கு கிருபை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.